எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவானது ஒரு முக்கியமான ஒரு கருத்தினை ஓய்வூதியர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக முன்வைக்கின்றோம். அதாவது ஓய்வூதியர்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு சேவையிலிருந்து வெவ்வேறு சம்பள அடிப்படைகளில் ஓய்வு பெற்றிருப்பீர்கள். உங்களுடைய ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் பல்வேறு வேறுபாடுகள் காணப்பட முடியும். எவ்வாறு இருப்பினும் குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பு பின்பு என்று சொல்லி ஓய்வூதியர்களை வந்து பிரிக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. நலன்களை வழங்குவதற்காக இவ்வாறு ஓய்வூதியர்கள் ஓய்வு பெற்ற காலங்களை பிரித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், ஓய்வூதியர்கள் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் ஒற்றுமையாக இருப்பதன் மூலமாக பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னா, அரசாங்கத்தின் புதிய அரசாங்கமானது ஓய்வூதிய ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் இருக்கின்ற முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயற்படுத்த போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அதுல ஒரு சர்க்குலர் அவுட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று என்ற சர்க்குலர் அவுட் ஆகி அது அதனுடைய நலன்கள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு சுற்றறிக்கை ஒன்று வரப்போகிறது. இது சம்பந்தமான வீடியோ எங்களுடைய யூடியூப் சேனலிலும் இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு புறம்பான ஒரு சுற்றறிக்கை என்று சொல்லப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக எவ்விதமான மேலதிக தகவல்களையும் எங்களால் அறிய முடியவில்லை. அந்த சுற்றறிக்கை மே மாதத்தில் வரும் என்று சொல்லப்பட்டது, அதுவும் வர இல்லை. ஓய்வூதியர்கள் ஒரு பெரிய அளவில் ஆதங்கப்பட்ட விஷயம் என்னென்று சொன்னா, ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல ஓய்வு பெறுகின்ற ஒருவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகரிக்கப்பட்ட அடிப்படை சம்பளம், அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்கப்பட இருக்கின்ற அடிப்படை சம்பள அதிகரிப்பு, அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வழங்கப்பட இருக்கின்ற இந்த மூன்று அடிப்படை சம்பள அதிகரிப்புகளின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெறுபவருக்கு ஒரு ஓய்வூதிய நலன் வந்து கிடைக்கப் போகிறது. ஓய்வூதியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களும் ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஓய்வு பெற்ற அனைவரும் ஒன்றிணைந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு முன்வைக்கின்ற போது, இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு லட்சத்து ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் அதில் இருக்கிறீர்கள், வெவ்வேறு சேவையை சேர்ந்தவர்கள். ஆனால் தற்போது அனைவரும் ஓய்வூதியர்கள். அப்படி அந்த கான்செப்டை தான் நீங்கள் ஒன்று சேரணும். அனைவரும் ஓய்வூதியர்கள். எனவே அதில் இருக்கிற ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம். அதாவது என்ன கோரிக்கை என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் அனைவரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைக்கப்பட்ட அந்த புதிய பேசிக்கு ஓய்வூதியத்தை கணித்து வழங்குகின்ற போது சகலருக்கும் அதில் நன்மை ஏற்படும், பெரிய ஒரு நிதி தேவை ஒன்று ஏற்படும். இதுல அரசாங்கத்தினுடைய வருமானமானது இந்த முதல் காலாண்டில் ஒன்று த நான் ஆயிரத்தி நானூறு பில்லியன் ரூபாவுக்கு அதிகரிக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாகவும் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அரசாங்கத்துடைய வருமான நிலைமை நல்ல ஸ்திரமாக இருக்கிறது. நாட்டினுடைய நலனுக்காக அரசாங்கத்தினுடைய பொறிமுறையை நடைமுறைப்படுத்திய சேவை, மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கிய ஓய்வூதியர்களுக்காக அரசாங்கம் இதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்குவதில் எந்த சிக்கலும் இல்லை. பொதுமக்களுடைய ஓய்வூதியர்களுக்கு நலன்களை வழங்குகின்ற போது எந்த ஒரு அமைப்புமே எந்த ஒரு தொழிற்சங்கமுமே எதிர்ப்பதில்லை. இதன் அடிப்படையில் இந்த நலனை வழங்கலாம். இதனை பிரபலமான சமூக அதாவது சமூக ஊடகங்களில் மற்றும் பத்திரிகைகளில் ஓய்வூதியங்கள் மற்றும் அரசு ஊழியர்களுடைய சம்பள அதிகரிப்பு தொடர்பாக விளக்கம் அளித்து வருகின்ற ஒரு பிரபலமான ஒரு நிபுணராக இருக்கின்ற அன்பு ஜவார் சார் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இந்த பதிவினை இட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்ற அனைவரும் ஒரு கோரிக்கையை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைக்கப்பட்ட புதிய பேசிக்கு அந்தந்த சேவையினருக்கு என்ன பேசிக் வருகிறதோ அதன் அடிப்படையில் ஓய்வூதியத்தை கணித்து வழங்குகின்ற ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு முன்வைப்பது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்துக்கும் இது ஒரு பெரிய ஒரு தலைவலியாக தற்போது மாறியிருக்கும் இந்த பிரச்சனை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெறுகின்றவர்களுக்கு பெரிய ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்பு ஓய்வு பெறுகின்ற அனைவருக்கும் பல நன்மைகள், பல அதாவது இந்த வித்தியாசம் எவ்வாறு இருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் எங்களோட வீடியோக்கள் பல இருக்கிறது, அவற்றை பாருங்கள். பாரிய ஒரு கெப், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெறுபவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கும் இடையில பாரிய அளவு ஓய்வூதிய கொடுப்பனவு முரண்பாடு வந்து அதிகரித்து செல்கின்ற ஒரு சூழல். அதனையும் சீர் செய்வதற்கு அரசாங்கத்துக்கு இருக்கின்ற ஒரே உபாயமாக இந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம் என்று சொல்லி நானும் இதனை வலியுறுத்தி கூறுவதோடு அனைவரும் ஒன்றிணைந்து இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வருவீர்களாக இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் மிகவும் சுபீட்சகரமாக அமையும் என எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது எங்களுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.